என்ன கோடி பெண்ண கட்டினாலும் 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 உனத்த போல கிடையாதம்மா, உனத்த போல கிடையாதம்மா.
கட்டினாலும்
என்ன லட்சம் பண்ண கட்டினாலும் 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 அவ லட்சணம் கிடையாதம்மா, லட்சணம் கிடையாதம்மா, லட்சணம் கிடையாதம்மா, லட்சணம். ஆயிரம் மண்ணை கட்டினாலும் அழகு போல பெண் கிடைக்காது.
கிடைக்காதம்மா.
கோடி பெண்ணை கட்டினாலும் குணத்தை போல பெண் கிடைக்காது.
குணத்தை போல எங்க போனாலும் கிடைக்காதம்மா.
லட்சம் ஒண்ணு கட்டினாலும் லட்சணம் ஒரு பெண் கிடைக்காது.
உன் அழக போல எனக்கு என்னைக்கும் கிடைக்காதம்மா.
வேண்டவே வேண்டாம். இதனால் இதுவரைக்கும் ஒன்ன தவிர கல்யாணம் முடிச்சதுல இருந்து இந்த நாள் வரைக்கும்
இது நாள் வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கா, சளியா வந்திருக்கா, எதுவும் போயிருக்கம்மா?
அடுத்த பெண்ணனை ஏறிட்டு பார்த்திருப்பாரா?
உன் முகத்தை முடிஞ்ச காராயத்தை முகத்தை முழிக்கிறது கிடையாது.
ஆமா, அவர் சொன்னது மாதிரி பத்தினி தங்கம் உத்தமி பெருசம்னா
என்ன அடுத்த ஆளா?
என்னென்ன என்னென்ன
ஐயா, நான் தான் பத்தினி புருஷம்மா.
பத்தினி பெருசா பரவாயில்ல, எங்கேயும் மையை விட்டு கொடுத்துருவேன்னு நினைச்சேன்.
ஆமா, அவளை விட்டு கொடுக்க முடியாது.
ஆஹ் சொல்லிட்டேன் சொல்லி.
ஆயிரம் பகை பக்கம் போனாலும் ஐயா நான் பத்தினி புருஷன்.
ஆஹ் நீ பத்தினி புருஷன்டா?
ஆமா
ஆமா, யாரும் இல்லைன்னா. ஆமா, ஆகையால நமக்கு அதெல்லாம் வேண்டாம் அம்மா.
ஆமா, வேண்டாம் தாயி.
தீராத வரைக்கு தெய்வமே தஞ்சம் அல்லவா?
ஆமோ,
என் நாயகன்னி நாயகன்னி, நம்ம ஆண்டவனை நினைக்க வேண்டும்,
என்ன என்னம்மா அருந்தவங்கள் செய்ய வேண்டும்.
பகவானை நினைக்க வேண்டும், பாரத்தவன் செய்ய வேண்டும்.
ஆமோ,
தவத்தின் மகிமையால தவறும் குழந்தை ஒன்று வாங்கணும்.
ஆமா, ஒரு குழந்தை வேற வாங்கணும். இப்படி காலாட்டிட்டு இருக்காங்கள,
நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சாதான் நமக்கு நல்லது.
நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நாகலோக பட்டணத்தில்
சேர்ந்து நாகலோக பட்டணத்தில்
தவம் வேணும் என்று நம்ம பொருட்களெல்லாம் எடுத்து வந்து கரையா முத்துக்கு முன்னாலே தவசாலை அலங்காரம் செய்து தவம் இருப்பதற்காக என விதமாக வருகிறார்கள் தெரியுமா?
என்று என்று அம்மா முன்னால செய்து அம்மா எப்படி எப்படி அம்மா
என்னை சார்ந்து கொண்டு தரமருகி தரமருகி
கோலம் போட்ட
மாவு கொண்டு பிள்ளையார விதித்து வைத்தார். அருகம்புல் மாலைத்தா செப்ப நல்ல வடமைத்தா செப்ப நல்ல வடத்த மேல சிவந்தமான நல்லூர வைத்தா சிவந்தமான நல்லூர் மேல மணியுரண்டது எங்க வைத்தா மணியுரண்டது எங்க மேல மாதுள கனிய வைத்தா மாதுள மாதுள எல்லாமே சங்கனி எல்லாமே சங்கனிக்கு கொட்டபாக்கு ஒன்று வைத்தா கொட்டபாக்கு மேலையோ குஞ்சுமத்து பருப்பு வைத்தா குஞ்சுமத்து பருப்பு மேல குண்டுசிய நாட்டி வைத்தா நாகராஜ நாயக்கனி கொண்டு வேணும் ஒன்று கூடி ஊசி மேல முருகா ஊசி மேல முருகா உலகமெல்லாம் அறிவா. இந்த விதமாக நாகராஜனும் நாகைக்கனியும் சேர்ந்து சார்ந்து கொண்டு தரமழுகி சந்தனத்தால் கோலம் போட்டார். மாவு கொண்டு தரமெழுகி மஞ்சனையால் கோலம் போட்டு கோலம் போட்ட இடத்தில உளுத்து வாழை இறை விரித்தார். உளுத்து வாழை இறைக்கு மேல பிள்ளையார விரித்து வைத்து அருகம்புல் மாலை சாத்தி அருகே செப்பு வைத்தார், சிவனமான் நகர வைத்தார். இந்த விதமாக அடுக்கடுக்காகவே அவங்க ரெண்டு பேரும் நகைப்பொருட்களை அடுக்கி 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 வைக்கிறாங்க. கடைசியா என்ன வச்சிருக்கிற? ஒரு குண்டூசியை நாட்டி வைத்தார். ஆமா, ஊசி மேலே இருந்து தவம் இருப்பதற்காக அந்த நாகராஜ நாயக்கன் இரண்டு பேரும் என்ன பண்ணலாம்? ஊசியிலே நாவை கொண்டு வந்து நிறுத்தி உடம்பெல்லாம் ஊசியிலே வளைத்து அள்ளம் பகலம் அறுபது ஆழியோ ஊன் மறக்க இல்லாமல் உடலவன் திருப்புகளை மறக்காமல் என விதமாக தவமிருந்து வருகிறார்கள் தெரியுமா? சாமி அருமை நல்லா அரணே அரணே நல்லா அரணே செய்யுமாறு நல்ல சிவனையல்லோ செய்யுமாறு பகவானே பகவானே என்று பகவானே மறந்திடாமல் அன்னமே இருந்தாமல் ஆண்டவனே மறந்திடாமல் நமக என்று சொல்லி நாமல் சொல்லுவார்.
என்னவாரா நாகராஜ அழைக்கிறது ரெண்டு பேரும் அல்லும் பகலுமாக அறுபது நாளிகையும் ஆண்டவன் பகவானுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை அவர்களே இருந்து சொல்லுகிறார்.
ஆமா,
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, நாதந்தான் போற்றி என்று. ஆமா, அப்படியே இருந்து சொல்லி தவம் இருக்காங்க இல்லையா? என்ன அடிக்கிற வெயிலையும் காற்றையும் மொத்த உணவாகவே உட்கொண்டு அவர்கள் தவம் இருக்கும் பொழுது எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரே ஒரு பிள்ளைக்காக பனிரெண்டு வருஷம் இருந்து தவம் இருக்கா. ஆமா, ஒரு வருடம் இல்ல, ரெண்டு வருடம் இல்ல, ஈராறு பனிரெண்டு வருட காலம். கடவுள் வந்தாரா? வர கொடுத்தாரா? ஏன் வரல? ஏன் வரல?
இருக்க தவம் சரியில்லை.
ஆமா ஆமா, முதல்ல குளிச்சியா நீ?
ஆ, குளிக்கல குளிக்கல.
குளிக்கலையா?
காலையில எழுந்திரிச்சு குளிக்கணும்னு நினைச்சேன், பனி அடிக்க என்னால போய் குளிக்க போக முடியல.
ஆஹ் பனி அடிக்கி உனக்கு இந்த வெயில சுத்த வெறிக்கையில எனக்கு பனி அடி.
எனக்கு இந்த மாசம் தான் பனி அடிக்கும்.
உனக்கு எல்லா மாசமும் பனிதான்.
ஆமா,
ஐயா, காலையில அந்த பகவானுடைய மந்திரத்தை சொல்வதை நம்ம தவறாக சொல்லிவிட்டோமா?
என்ன சொல்லிவிட்டோமா?
இல்லையே, கரெக்டா சொன்னோம்.
சரி,
இல்ல செய்யும் பூஜை தவறாக செய்திருப்போமா? அதுவும் இல்லையே. வேற ஏன் கடவுள் நமக்கு வந்து வரம் கொடுக்கல? இறைவா, யாருக்கு நான் என்ன தீங்கு செய்தனை இறைவா? யாரிட்ட தீவினையோ, பெரியோர்கள் இட்ட சாபமோ, பிரம்மன் இட்ட தலையெழுத்தோ தெரியலையே தெரியலையே.
இல்ல உடையாள் சூழ்நிலையா?
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி கடவுளுடைய நாமத்தை என விதமாக சொல்கிறார் தெரியுமா? சாமி ஆண்டவேனே அரணாரே சமோசங்கராரே ராமசங்கராரே அரவே தவத்தை பாரோ அரவே தவத்தை பாரோ சிவ சிவா அரவே தவத்தை பாரோ என்ன பகவான பரம்பொருள சந்தோஷங்களாரே ராமசங்கராரே ராம செய்தவத்தை பாரோ ராம செய்தவத்தை பாரோ.
பாம்பு செய்தவத்தை பாரு, பாம்பு செய்தவத்தை பாரு. சாமி ஈஸ்வரனை இறையோனை சமோதங்கராயே ராமதங்கராயே செய்தவத்தை பாரு, சமோதங்கராயே செய்தவத்தை பாரு, சமோதங்கராயே செய்தவத்தை பாரு, செய்தவத்தை பாரு. என்ன பகவான் பரம்பொருள செய்ய பரம்பொருளே என்ன குற்றம் நாங்கள் செய்ததோ தெரியவில்லை இறைவா. ஏன் எங்களுக்கு இன்னும் ஏந்தும் பிள்ளை கொடுக்கவில்லை சுவாமி என்று மனவ ஏன்பா அங்க போற? அந்த கலர்ல துணி கட்டியிருந்தாக்கள் அங்க போறியோ? அங்கெல்லாம் போகாத. என்ன நாம பாவம் செய்தோமோ தெரியவில்லை மன்னா, ஏன் நமக்கு இன்னும் குழந்தை வரம் கொடுக்க வரல அப்படின்னு மனம் உருகி பாடிக்கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அதிகாலையில கைலாச வாசலிலே ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதியை கூப்பிடுகிறார். ஏ பார்வதி, அம்மா பார்வதி, நான் பாரும்மா படைத்தவர்களுக்கு நான் படி வைக்க வேணும் இல்லையா, அதனால நீ எனக்கு படி எடுத்து கொடுன்னு கேட்கிற. பார்வதி படி எடுத்து கொடுத்துட்டா. என்ன எடுத்து கொடுத்தா? தினை எடுத்து கொடுக்க. இதை எடுத்து கொடுத்தால் பார்வதி வாயை வச்சு சும்மா இருக்கலாம்ல. என்ன சொல்றா தெரியுமா? இறைவா, நீங்க படி வைக்கிறதுக்கு நான் படி எடுத்து கொடுக்கிறேன், நீங்க படி இழக்க போறீங்க, உங்களுடைய படி இழக்கிறத இது வரைக்கும் பார்வதி பார்த்ததே இல்லை,
கண்ணால பார்த்ததே இல்லை, பாத்துக்கோ,
பார்த்ததே கிடையாது. அதனால இன்னைக்கு நான் உங்க கூட வருவேன்.
கண்டிப்பா வருவாங்க.
ஆமா, பகவான்கிட்ட வந்து சொல்லுவேன், ஏ பார்வதி, நீ என் கூட வரக்கூடாது, வரவே வேண்டாம், வரவே வேண்டாம்.
வரக்கூடாதுன்னா வரக்கூடாது,
எம்மா என் கூட நீ வர வேண்டாம்மா, எனக்கு படியிறக்கத்தான் நேரம் இருக்கும், உன்னை பாதுகாக்க நேரம் இருக்குமா?
நேரம் சரியா இருக்கும் பாத்துக்கோ,
ஏ பார்வதி வர வேண்டாம்னு சொன்னா பாருங்க. அப்பதான் பார்வதி சொல்லுதா, இறைவா நான் இன்னைக்கு உங்க கூட கட்டாயம் வருவேன்.
பிடிவாதமா நிற்கிறார். வர வருவோம்னு பிடிவாதம் பிடிக்கிறார். அம்மா, நான் எதுக்கு சொல்லணும்னா, இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருப்பேன். ஒவ்வொருத்தரும்
ஆமா, பல விதமா இருக்கும் பகவானுடைய படைப்புகள்.
உலகம் பலவிதம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைமையில இருப்பாங்க. ஒருத்தன் நொண்டியா இருப்பான், ஒருத்தன் சண்டியா இருப்பான், ஒருத்தன் கூன் குருடாக இருப்பான், ஒருத்தன் செவிடு பேராக இருப்பான். ஆள் அழகா இருப்பான். ஆளை பார்த்தா அழகு போல. அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? ரெண்டு கண்ணும் தெரியாது. ஆமா, மொழி கண்ணும் குருடா இருக்கும்.
முழி முழி கண்ணு குருடா இருக்கு. கண்ணு மாத்திரம் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா,
கண்ணை பாக்குற மாலை கண்ணு மாதிரி முழிக்கான்.
மாவளக்கண்ணு மாதிரி முழிக்கும்.
ஆமா,
அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருப்பேன்.
படைச்சிருப்பம்மா.
அம்மா, அது மட்டும் இல்ல, ஆறிலும் அறுபதிலும் அவருக்கு அவருக்கு எழுதியபடிதான் நடக்கும்.
ஓ, என்ன நடக்கம்மா?
ஆறா இருந்தாலும் அது கருவில் இருக்க பிள்ளையா இருந்தாலும், கட்டில இருக்க கிழவராக இருந்தாலும், அவன் தலையில என்ன எழுதியிருக்கோ
இருந்தாலும் இருந்தாலும் அதான் எழுதிருக்கு ஆண்ட வச்ச வெளி நடக்கும்.
அதுதான் நடக்கும். அதனால இந்த பார்வதி நீ வர வேண்டாம்,
என்ன நீ வர வேண்டாம்மா, வாய வச்சுக்கிட்டு சும்மா வர மாட்ட.
நீ வந்தன்னு வச்சுக்கோங்க.
என்ன இவையா பழகான டவ போட்டிருக்கா, இவன் இந்த மாதிரி பட்டு சேலை கட்டியிருக்கா.
ஏன் அவ ஏன் அப்படி இருக்கா, இவ ஏன் இப்படி இருக்கா, இறப்பும் இருக்கும் பிறப்பும் இருக்கு இல்லையா?
ஆமா,
என்னை பார்த்தேன்னா என் கேள்வி கேட்டுக்கிட்டே வருவேன்.
உன்கிட்ட கேள்வி கேட்கதான் சரி, நீ பதில் சொல்லத்தான் என் நேரம் கூட எனக்கு படி அளக்க நேரம் இருக்காதம்மா.
உனக்கு பதில் சொல்லத்தான் நேரம் இருக்குமோ தவிர எனக்கு படியிழக்க நேரம் இருக்குமா?
ஆமா, இருக்காது இருக்காது.
நீ கேட்ப, நீ திருப்பியா?
ஏ நீ நான் திரிப்பேன். ஆமா, நீ கேட்பாங்க, நான் திருப்பேன்.
அப்படியா? அப்ப யாரு காய்ச்சுவா?
நான் காய்ச்ச பாட்டி காய்ச்சுவா.
பாட்டி தான் காய்ச்சணும்.
ஆமா, என்ன?
ஆகையால வர வேண்டாம் என்று சொல்லுகிறாள் பாருங்க.
ஆமா, என்னம்மா?
ஆனா பார்வதி என்ன சொன்னா? பிடிச்ச வயலுக்கு மூணு காலம்னு நிற்கிறா.
அவ ஒத்த காலுக்கு மூணு காலுக்கு ஒரு காலம் என்ன ஆச்சு?
ஒரு காலம் பிடிவாதம்.
அவளுக்கு ஏற்கனவே என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு.
என்ன மருந்துன?
எங்க தாத்தா அந்த காலத்துல ஒரு கருங்கால உலக்கை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஆஹ்
அந்த உலக்கை வச்சுக்கிட்டு அவளுக்கு பிடிவாதத்துக்கு பிடிச்சி வச்சோம்னு வையி. ஆமா, கருங்கால உலக்க அந்த காலத்து உலக்க அது நல்ல மறு உலக்கண்ண.
ஆமா ஆமா. ஆகையால பார்வதி பிடிவாதமாக பிடிக்க,
என்ன அம்மோ
அப்படியா உன்னை நான் கூட்டிட்டு போகணும், உன்னை நான் கூட்டிட்டு போகணும்.
என்ன? ஆமா, என்ன இங்க கட்டாயம் கொண்டு போகணும் பகவானே.
அப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளு.
என்ன சொல்லு சொல்லு.
எனக்கு நீ ஒரு சத்தியம் செஞ்சு கொடு.
சத்தியமா?
ஆமாண்ணே,
என்ன பகவானே ஏன்ட்ட சத்தியம் கேட்க? நான் இவ்வளவு நாள் உங்க கூட இருக்கேன், என்ன ஏன்ட்ட சந்தேகப்பட்டு நீங்க சத்தியம் கேட்கல ஐயா.
என்னத்துக்கு தெரியுமா?
என்ன சென்று படி அளந்து
பூலோகம் சென்று படியளந்து கைலாசம் திரும்பி வருவது வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன்.
வரைக்கும்
ஆமா, மௌனமா வருவோம்னு சத்தியம் செஞ்சு கொடு.
சத்தியம் செஞ்சு கேட்கிறா.
வாயில வச்ச வரல எடுக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடு. வாயில வச்ச வரல எடுக்கிறாத, எடுத்துட்டேன்னா அடிதான்.
ஆமா அப்படின்னு சொன்னா பாருங்க. அது யாரு மேல? உங்க அண்ணன் இருக்காரு, அந்த கோவால கண்ணன்.
தவக்கா குஞ்சு களவாணி, தவக்கா குஞ்சு களவாணி.
யாரு யாரு? ஏன் கோழி குஞ்சு களவாணிப்பா?
கோழி குஞ்சு தெரியாம நீ தவக்க குஞ்சு தெரியாம பேசிட்டு கண்ணு உங்க அண்ணன் என்ன மூளை கண்ணு சரியில்லையா? அதான் திறந்த அப்புறம் தான் உனக்கு ஒழுங்கா வரும்.
அதனால அண்ணன் மேல சத்தியம் செய்து கொடுத்தேனா நான் தடியலுக்கு கூட்டுட்டு போறேன். உடனே ஹத்தம் என்று சம்மதித்து பார்வதி கோபால கண்ண மேல விதவிதமாக சத்தியம் செய்தா தெரியுமா?
எப்படி அம்மா?
அண்ணன் மேல சத்தியமா?
ஆமா, உங்க அண்ணன் மேல சத்தியமா?
எங்க அண்ணன் மேல சத்தியமா?
சத்தியமா?
ஆமா.
அது மைய கையில ஒட்டிடும்.
ஏ அப்பா என்ன பாருங்க, எங்க அண்ணன் மேல சத்தியமாக பூலோகம் சென்று படியிழந்து கைலாசம் வரும் வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மௌனமா வருவேன் அப்படின்னு சத்தியம் செய்து கொடுத்தவுடனே இளவிதமாக வருகிறார்கள் தெரியுமா?
பேசவே மாட்டேன்,
என்ன ரெண்டு பேரும் ஒன்று கூடி ரெண்டு பேரும் ஒன்று கூடி வேணும் என்று ஆண்டவன் பகவானோ உலகமெல்லாம் இளந்து வராரே, உலகமெல்லாம் படியளந்து வருவாரா ஆண்டவன் பகவானோ படியளந்து வாரபோது அது பார்வதியாரே பகவானுக்கு பின்னாரே அது மறுவார்த்தை பேசாமல் கவனமாக வருவாரா கவனமாக வாரபோது பகவானோ என்னால என்ன என்னால சத்தியமும் மீறாமை சத்தியவாராய சத்தியவார போது வாயது கவுனமாக வருவதே என்றுதானே மனதிலே சத்தியமும் மீற வேணும், வாய்த்திறந்து பேச வேணும் என்றுதானே பகவானோ சந்திரகிரி லோகத்தில சங்கரன வாரபோது ஆண்டவ பகவானோ என்னாலே என்ன என்னாலே என்னதான வாயை திறக்கலாம், மறுவார்த்தை கூறலாம், மௌனமா வாரா பார்வதி.
மௌனமா வராள.
ஆமா, பகவான் படியிலிருந்து கொண்டே இருக்கிறார் பாருங்க.
சரி, என்ன என்ன?
அப்பந்தான் பார்த்தார் பகவான் சந்திரகிரி லோகத்துக்கு வருகிறார்.
சரி,
சந்திரகிரி லோகத்துக்கு வரும் பொழுது ஆண்டவன் பகவான் என்ன பண்ணுறாரு?
வரும் பொழுது பகவான் என்ன பண்றாரு?
ஏன் இந்த பார்வதி வாயை திறந்து பேச
பேச எப்படியாவது அவளை பேச வைக்கணும்
சத்தியத்தை மீற வைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து சந்திரகிரி லோகத்துல ஒரு
வேண்டுமம்மா. சரி, லோகத்தில்.